ربي سبحانك ربي ربي سبحانك ربي
رب سبحانك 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 ربي.
ربي سبحانك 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 رب.
சகோதரர்களே, யூதர்கள்ட்ட ஒரு ஆளு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னான். நம்ம இப்போ ஒரு சகோதரன், ஒரு இஸ்லாமிய இளைஞன், அவருக்கு நம்ம பொண்ணு கொடுக்கணும்னு சொன்னா என்ன கேட்டகரியை வச்சிருப்போம், என்ன குவாலிஃபைடு, அவருக்கு என்ன குவாலிஃபைடு, அவருக்கு வீடு இருக்கணும், உகாண்டாலேயோ துபாயிலேயோ இருக்கணும். இப்போ கல்யாணத்துக்கு வேண்டி நிறைய பேர் உகாண்டாவுக்கும் துபாய்க்கும் போயிட்டு வர்றாங்க இல்லையா? வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் சீரு ஜாஸ்தியாக கிடைக்கும், அமௌண்ட்டு ஜாஸ்தியாக கிடைக்கும். இப்படி நாம கொஞ்சம் கேட்டகரியை வச்சிருக்கிறோம், மாப்பிள்ளைக்கு இன்ன என்ன தகுதிகள். சகோதரர்களே, யூதர்களுக்கு என்ன தகுதி வேண்டும் தெரியுமா? அவர் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல பிஹெச்டி பண்ணியிருக்கணும், டாக்டரேட்டா இருக்கணும். நம்ம இளைஞர்கள் நிறைய டாக்டர்கிட்ட போறவங்களா இருப்பாங்க. நாம நூத்தி எண்பது கோடி இருக்கிறோம், நிறைய டாக்டர்கிட்ட போறவங்க இருக்கிறோம். ஆனால் யூதர்கள் அவர்கள் பொண்ணு கொடுக்கணும்னு சொன்னாலே, கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாலே ஏதாவது ஒரு துறையிலே பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் அவர் வாங்கி இருக்க வேண்டும். அப்பதான் ஒரு யூத பொண்ணு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. சகோதரர்களே, ஒரு கல்லூரியில போய் அவர் சேரணும்னு வச்சுக்கோங்க, ஒரு காலேஜில் அவருக்கு சீட்டு கிடைக்கணும்னு சொன்னா நம்ம எப்படியாவது சைட்லயோ டொனேஷன் அப்படி இப்படின்னு கொடுத்து சீட்டை வாங்கிடுவோம். ஆனால் ஒரு கல்லூரியிலே அவர்களுக்கு எல்லாமே இலவசம் தான், சீட்டு கிடைக்கணும்னு சொன்னா ஒரு ஐயாயிரம் டாலர் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்து குறைந்தது ஒரு ஏழு பேரை கொண்ட ஒரு நிறுவனத்தை அவர் நிர்வகித்திருக்க வேண்டும். இது இஸ்ரேல்ல உள்ள சட்டம், யூதர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டம். ஏன் அவங்க ஆட்சி செய்யறாங்க, நம்ம அடிபணிஞ்சு கிடக்கிறோங்கிறத முஸ்லிம் சமூகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்யாணம் பண்ணணும்னா ஏதாவது ஒரு துறையில பிஹெச்டி பண்ணி இருக்கணும், டாக்டரேட் வாங்கி இருக்கணும். கல்லூரியில இடம் கிடைக்கணும்னு சொன்னா ஒரு ஐயாயிரம் டாலர் கட்டி ஒரு நிறுவனத்தை நடத்தி குறைந்தது ஒரு ஏழு பேரை அவர் நிர்வகிச்சிருக்கணும். அப்பதான் காலேஜ்ல அட்மிஷனே கிடைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கார்ட்டூன் படங்களையும் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் யாருடையது? யூதர்களுடையது. நம்ம வீட்டுல Tom and Jerry, Chhota Bheem குழந்தைங்க உட்கார்ந்து பாக்குதுல, மாத்தி மாத்தி போக சேனல் அந்த சேனல் அது ஒரு பெருசா சொல்றோமே, அதை பார்த்துட்டே உட்காந்தா சாப்பிட்டுருவோம், அதை பார்த்துட்டே உட்காந்தா டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும்னு சொல்லி அதை வச்சு கொடுத்துட்டு போயிடுவோம். இதை தயாரிக்கக்கூடியவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? யூதர்கள். அந்த நாட்டு குழந்தைகளுக்கு அதை பார்ப்பதற்கு தடை. தெளிவா வழங்கிக்கங்க, இதையெல்லாம் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் யூதர்களுடையது. இஸ்ரேலில் எந்த குழந்தைகளும் அதை பார்க்க கூடாது. அந்த கேபிள்ல அப்படி ஒரு சேனல் அவங்க கொடுக்கவே இல்லை.
அடுத்து சகோதரர்களே, யூத பெண்மணிகள் கருத்தரித்து விட்டால், கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்க வச்சுக்கோங்க, அவங்க சினிமாவோ சீரியலோ பார்க்க கூடாது, அது தடை. அவர்களுக்கென்று ஒரு சென்டர் இருக்கும் அவங்க சமூகத்துல, அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடு ஒரு சென்டர் இருக்கும். அங்கு அவர்களை அனுப்ப வேண்டும். அங்கு அவர்களுக்கு யூத டீச்சர்கள் பாடம் எடுப்பார்கள். எதை பத்தி தெரியுமா? மேக்ஸ், சயின்ஸ், ஹிஸ்டரி, இந்த மூன்றையும் கர்ப்பம் தரித்த யூத பெண்மணிகளுக்கு பாடமாக எடுப்பார்கள். நம்ம வீட்டுல தாத்தா மாரு உட்கார்ந்து மகரிபுல இருந்து ராத்திரி பதினொன்னு மணி வரைக்கும் கர்ப்ப காலத்துல உட்கார்ந்து சீரியலை மாத்தி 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 பார்த்துக்கிட்டு இருப்பா. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் டியூஷன் எடுக்கப்படுது? Maths, science, history. இதனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் அவங்களுக்கு மேக்ஸ் கஷ்டமா இருக்காது. இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு மேக்ஸ்ல மார்க்கே கிடையாது. சயின்ஸ் வந்தா மேக்ஸ் வராது, மேக்ஸ் வந்தா லாங்குவேஜ் வராது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? வீட்டுல உட்கார்ந்து கர்ப்பிணி பெண்கள் டிவி பார்ப்பது. இஸ்ரேலிலே கர்ப்பிணி பெண்கள் டிவி பார்க்க கூடாது. இதெல்லாம் குர்ஆன் சொல்லுது, பாத்துக்கோங்க. சூரத்துல் மரியம நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கர்ப்ப காலத்திலே என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடாதுங்கிறத குர்ஆன் சொல்லுது. இதையெல்லாம் யூதர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். எனவே நோபல் பரிசுங்கிறது தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய பரிசு, அப்படித்தானா? இதுவரையிலும் உலகத்திலே நோபல் பரிசு ஆரம்பத்திலிருந்து இதுவரையிலும் பெற்றவர்களில் தொண்ணூறு சதவிகிதம் யூதர்கள். நைன்டி பர்சன்டேஜ் யூதர்கள் தான் நோபல் பரிசு வாங்கி இருக்கிறாங்க. இதுக்கு காரணம், அவன் ஏதாவது பிஹெச்டி பண்ணியிருந்தாதான் பொண்ணு கொடுப்பான், ஏதாவது ஒரு நிறுவனம் வச்சு நடத்தினா அட்மிஷன் கொடுப்பான். குழந்தைகள் கார்ட்டூன் சேனலை பார்க்க கூடாது, கர்ப்ப காலத்திலே பெண்கள் டிவி சினிமாவை பார்க்க கூடாது. இதுதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் குர்ஆன் சொல்கிறது, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ கலக கலக்கல் இன்சான மின் அலக். அலக்கிலிருந்து படத்தை பற்றி நீ சிந்தித்து பார், குர்ஆன் சொல்லுது. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், குர்ஆன் சொல்கிறது. ஆனா நமக்கும் குர்ஆனுக்கும் தான் சம்பந்தமே இல்லையே. யாராவது மரிச்சாதான குர்ஆனை எடுத்து ஓதுவோம், மையத்துகளுக்கு ஓதப்படுவதற்காக வேண்டிய குர்ஆனை மாற்றிவிட்டோம். சகோதரர்களே, நாம நம்மை எதிர்ப்பது ஒன்றரை கோடி யூதர்கள் தான். ஆனால் நம்மை விட குர்ஆன் சொல்லக்கூடிய அத்துணை சக்திகளிலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். நம்மள்ட்ட ஒண்ணுமே கிடையாது. அதனால சகோதரர்களே, நீங்க இந்த கொள்கை குழப்பம், கோட்பாடு குழப்பம், இந்த ஷரியத்து குழப்பம், அக்கீதா குழப்பம், அதையெல்லாம் இப்ப கொஞ்சம் தூக்கி ஒதுக்கி வைங்க. உங்களை அழிக்க நினைக்கவன் அதெல்லாம் உங்கள்கிட்ட புகுத்திட்டு இருக்கிறான். அந்த ஒன்றரை கோடி யூதர்கள் அதையெல்லாம் உங்கள்ட்ட புகுத்திட்டு இருக்கிறான். அதையே நீங்க வச்சு கலகம் பண்ணிட்டு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு பிரிவினைக்கு அடிபணிந்தீர்கள் என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சம்பவம், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் அவர்களுடைய காலத்தில் நடந்த அந்த நிகழ்வு மீண்டும் அவதரிக்கப்படும் என்பதை இந்த வரலாறு நம்மை எச்சரிக்கிறது. அது இல்லாம இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஜிஹாத் இந்தியாவில் எல்லோரும் தயவு செய்து படியுங்கள்.
எல்லாரும் என்ன செய்யுங்க, தயவு செய்து குறைந்தபட்சம் ஒரு டிகிரி ஹோல்டர் ஆகணும். நீங்க பெரிய செய்யக்கூடிய மிகப்பெரிய ஜிஹாத் அதுதான். எல்லோரும் படிக்க வேண்டும். கல்வியாளர்களாக குர்ஆன் போதித்த ஆரம்பத்திலே போதித்த எப்படி இருக்க வேண்டும் ஈமான்தாரிகள் என்று சொன்னதோ அப்படிப்பட்ட கல்வியாளர்களாக மாறுங்கள்.